ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் கருவாடு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் கருவாட்டில் உப்பு இருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தெரியலையா? அதுக்கு ஒரு அருமையான டிப்ஸ் சொல்கிறேன், கேட்டுக்கிறங்க. கருவாடை நல்லா வந்து நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து எடுத்துக்கிறங்க. அதை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் அந்த கருவாடை வந்து ஊற்றுங்க. நீங்கள் கருவாடை ஊற்றும் போது கருவாடு வந்து உடஞ்சி வந்து ரெண்டு ரெண்டாக வந்துருச்சு அப்படின்னா அது வந்து செம்ம உப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த கருவாட்டில் கருவேப்பிலை கிடக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்களா? ஆமாங்க, இந்த கருவாட்டில் கருவேப்பிலை ஏன் போடுறோம் அப்படின்னா, நம்ம வீட்டிலேருந்து ரொம்ப தூரத்தில் வந்து பயணம் போகும்போது இந்த கருவாட்டில் நிறையா வந்து கருவேப்பிலை வந்து எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் தூவி கொண்டு போனோம் அப்படின்னா அந்த மணம் வந்து அப்படியே இருக்கும். அதுக்காக தான் இப்போ நம்ம நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு 3 to 4 wash வந்து பண்ணியாச்சு. வெது வெதுப்பான தண்ணியை ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் கழித்து தான் நீங்கள் வந்து கழுவ ஆரம்பிக்கணும். ஏன்னா அதை வந்து உடனே வந்து கழுவ ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்கள் கை வந்து ரொம்ப சூடாயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ கடாயை சூடு பண்ணியாச்சு. அதுலேயே வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா கருவாடுக்கு டேஸ்ட்டே வந்து இந்த வெள்ளைப்பூண்டு தாங்க. வெள்ளைப்பூண்டும் சின்ன வெங்காயமும் கருவாடுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். மேக்ஸிமம் வந்து நீங்கள் சின்ன வெங்காயமே வந்து யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ நாம் வெள்ளைப்பூண்டையும் சின்ன வெங்காயத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம். அதனுடைய ஸ்மெல்லு, கருவாட்டுடைய ஸ்மெல்லு, அப்பா இதுக்கு வந்து சாப்பாடு எங்கேயுமே வந்து கிடைக்காதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதை இன்றைக்கி நம்ம பழைய சாதம் கூட தான் வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம வெள்ளைப்பூண்டு வெங்காயம் ரெண்டையும் வதக்கியாச்சு. அதில் வந்து கொஞ்சம் ஒரு 2 தக்காளி அளவுக்கு வந்து போட்டுக்கலாங்க. இப்போ போட்டதுக்கப்புறம் அது மேலேயே வந்து கொஞ்சமாக வந்து உப்பு தூவி விடுங்க. உங்கள் கருவாட்டில் வந்து உப்பு இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து உப்பு போடாமல் சமைங்க. இல்லை கருவாட்டில் நான் இப்போ வந்து இந்த கருவாடை வந்து கழுவுனேன், கருவாடை அப்படியே தான் வந்து இருந்தது. அப்போ இதில் வந்து உப்பு இல்லை அப்படின்னு அர்த்தம். இதுலேயே நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்கிற வேண்டாம், கருவாட்டில் உப்பு இருக்கா என்னன்ட்டு. இப்போ வந்து நல்லா உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. நல்லா நம்ம வதக்கையிலேயே வந்து இந்த மாதிரி மஸ் மஸ் விட்டு வதக்கலாம். இதுக்கு வந்து வீட்டில் வந்து நம்ம அரைக்கிற மிளகாய்த்தூள் வந்து ஒரு 2 அல்லது 3 ஸ்பூன் வந்து காரத்துக்கேற்ப வந்து போட்டுக்குங்க. நான் இன்றைக்கி வந்து 2 ஸ்பூன் தான் வந்து போட்டிருக்கேன். அதுவே வந்து போதும். இப்போ நான் போடையிலே பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி இருக்குல்லையே, அதை நல்லா மசிச்சு விட்டுக்கிட்டே இருக்கேன். ஏன் கேட்டிங்கன்னா அப்போ தான் வந்து கருவாட்டில் வந்து கருவாடை விட தொக்கு தாங்க வந்து நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாம் இதில் வந்து வெந்தயம் கொஞ்சமாக வந்து சோம்பு ரெண்டையும் வந்து போட்டுக்கலாம். நீங்கள் முதலே போட்டுக்கலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து முதலே போடுறப்ப கருகிரும். அதனால் ஃபைனலாக போடும்போது நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஸ்மெல்லு அப்படியே இருக்கும். அதுக்காக தான் இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா எல்லாத்தையும் வந்து ஒன்றா வந்து கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து நல்லா வந்து கொதிக்க விடலாங்க. இதை வந்து நம்ம கொதிக்கும் போதே வந்து கருவாட்டையும் அது கூடவே வந்து போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், எப்பயுமே வந்து கருவாட்டுக்கு மஞ்சள் தூள் வந்து போடுங்க, ரொம்ப நல்லது. அது அப்படி இல்லை அப்படின்னா கழுவும் போது மஞ்சள் தூள் போட்டு கழுவுங்க. அந்த கருவாட்டோடைய கெட்ட வாடை இருக்கு இல்லையா, அது வந்து வராது. அவ்வளோதான். இப்போ நம்ம கருவாட்டை வந்து போட்டு சூப்பராக வந்து கொதிக்க வைக்க போகிறோம். இது வந்து ஒரு சிம்பிள்லையே வச்சுட்டு நீங்கள் ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. கருவாடு வந்து ரொம்ப நேரம் கொதிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு வந்து குதிரவாளி ரைஸ் தாங்க. இந்த ரைஸ் வந்து நான் மொதல் நாளே வந்துட்டு அதாவது சாப்பாடு வந்து ஆக்கி தண்ணி ஊற்றி வந்து வச்சுட்டேன். இதில் வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ண சின்ன வெங்காயம் வந்து போட்டுக்கலாம். இதை ஊற்றா நம்ம வந்து இன்றைக்கி வந்து கருவாட்டு தொக்கும் அந்த பழைய சாதமும் வந்து சாப்பிட போகிறோம். இதில் வந்து இந்த பச்சை மிளகாய் இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி நல்லா கையில் போட்டு நல்லா பிசைங்க. 2-3 வந்து உடையட்டும், அந்த அளவுக்கு பிசைங்க. பிசைஞ்சு அதுலேயே வந்து விட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து உரப்பு வந்து இருக்கும். அப்படியே போட்டிங்கன்னா உரப்பு இருக்காது. இப்போ இது போட்டதுக்கு அப்புறமா தயிர் தாங்க. உங்களுக்கு வந்து தயிர் ஒத்துக்கிறது அப்படின்னா நீங்கள் தயிர் போட்டுக்கலாம். இல்லை எங்களுக்கு தயிர் வேண்டாம் அப்படின்னா இப்படியே கூட நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இப்போ நல்லா தயிர் போட்டு எல்லாத்தையும் வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீலாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். அது நார்மல் ரைஸுக்கு வந்து தண்ணி ஊற்றினா வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குதிரவால் ரைஸ் சாப்பிடையில இந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் தான் நம்ம அள்ளி சாப்பிட்றதுக்கு கரெக்டாக வரும். இதே நார்மல் ரைஸ்னால் நல்லா நம்ம புழிஞ்சு சாப்பிடுவோம். இது வந்து குதிரவாளி அப்படிங்கிறதுனால நான் வந்து அப்படியே கொஞ்சமாக ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிட்டு அப்படியே வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து போட்டுட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது முதல் நாள் ஆக்குனதாங்க டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் அப்போவே வந்து காய்ச்சினிங்க அப்படின்னா டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். முதல் நாளே முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எந்த ரைஸ் பிடிக்குமோ அந்த ரைஸில் நீங்கள் வந்து கஞ்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இங்கே கருவாட்டு தொக்கு பார்ப்போம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படி பார்த்தாவே நாவில் எச்சி ஒரு அளவுக்கு ஒரு கருவாட்டு தொக்கு ரெடி. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். சூப்பராக வந்து சாப்பிட்லாம். அருமையான காலை சாப்பாடு. இந்த வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான சாப்பாடுன்னு கூட நான் வந்து சொல்லுவேன். நிறைய கிராமங்களில் இன்னுமே வந்து இந்த மாதிரி கருவாடு கஞ்சி தான் வச்சு சாப்பிட்றாங்க. நீங்கள் தினமும் வந்து கருவாடு கஞ்சி ரெண்டும் வந்து சாப்பிடுவீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், எல்லாம் சேர்ந்து சூப்பராக வந்து கருவாட்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நாம் சாப்பிடவும் ஆரம்பிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நாம் கஞ்சி கூட ஒரு வெங்காயத்தை கலந்து அப்படியே சாப்பிட்டுட்டு அதில் ஒரு துண்டு அந்த கருவாட்டை வச்சு சாப்பிடும்போது அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. எந்த பிரியாணியும் பக்கத்துலேயே வந்து வர முடியாது. அது எல்லாருக்குமே வந்து தெரியும். இந்த கஞ்சிக்கு ஈடு எதுவுமே கிடையாது. அது சாப்பிட்டவங்களுக்கு நல்லா புரியும் அப்படின்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.